அன்பு தங்கச்சி தம்பி, உங்கள் யாவரையும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த வாக் வித் ஜீசஸ் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நம்முடைய அப்துல் கலாம் என்ன செய்தார் அப்படின்னு சொன்னா, ஒரு கனவு காணுங்கள் என்று சொல்லி ஒரு சில வார்த்தைகளை சொன்னார். அவர் என்ன சொன்னார்னா, ஒரு முறை வந்தால் அது கனவு, இருமுறை வந்தால் அது ஆசை, பல முறை வந்தால் அது லட்சியம். கனவுகளை என்ன செய்யுங்க, எண்ணமாக மாற்றுங்கள், எண்ணங்களை செயல்களாக மாற்றுங்கள் என்று சொல்லி இப்படிப்பட்ட கனவு காண்பது தூக்கத்திலே மாத்திரமல்ல, அந்த கனவை நம்ம என்ன செய்யறோம், அது நம்மளை தூங்க விடாமல் ஆக்குவதுதான் கனவு என்று சொல்லி ஒரு சில வரிகளை அவர் என்ன செய்தார்னா தன்னுடைய புஸ்தகத்திலே எழுதி வைத்திருக்கிறார். அன்பான தம்பி தங்கச்சி, இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசை என்ன செய்து இருக்கும். சிறு பிள்ளையா இருக்கும்போது நம்ம படிக்கும்போது நான் ஒரு நல்ல டாக்டர் ஆகணும், நான் ஒரு இன்ஜினியர் ஆகணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான கனவுகளோடு கூட நம்ம என்ன செய்யறோம், நாம் இருக்கிறோம். அநேக நேரங்கள்ல அநேக வாலிபர்கள் அந்த விழுந்து போகிற காரியம் எங்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, தனிமையாக இருக்கிற இடங்கள்ல தான் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொன்னா சில பாவத்துக்குள்ளாக விழுகிறதை பார்க்கிறோம். நம்ம படிப்பு எஜுகேஷன்ல பார்ப்போம் அப்படின்னு சொன்னா, ஒரு 11th 12th வரைக்கும் நம்ம என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னா, நம்முடைய பேரண்ட்ஸுடைய பாதுகாப்புல நம்ம இருப்போம். அப்ப அந்த சமயத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, நம்ம அந்த பேரண்ட்ஸோட கூட பழகுற தன்மை, அவங்க காட்டுற அன்பு, இப்படிப்பட்ட காரியம் எல்லாம் நம்மளை என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா திசை என்ன செய்யாது, அதிகமாக திருப்பாது. ஆனா அதே சமயத்துல நீங்க அடுத்து உங்களுடைய கல்லூரி படிப்பை தொடரும் போது நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, கல்லூரி படிப்பு அது ஒரு சில நேரங்கள்ல நல்ல காலேஜ் அப்படின்னு சொன்னா நம்ம தூரமாக சென்று படிக்கக்கூடிய நிலைக்கு இன்றைக்கு நம்ம தள்ளப்பட்டு விட்டோம். அப்போ அப்படிப்பட்ட அந்த நேரத்துல என்ன செய்யலாம், என்ன செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னா, நம்ம தனிமையாக இருக்கும் போது, மற்றவர்கள் நம்முடைய பெற்றோர்களுடைய உரையாடல் அதிகமாக இல்லாத போது, அல்லது என்னை நேசிக்கிறதுக்கு யாருமே இல்லையே, எனக்கு அன்பு செலுத்த யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, பல நேரங்கள்ல என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, ஒரு சிற்றின்ப ஆசைக்காக அல்லது உலக பிரகாரமான சில சந்தோஷத்துக்காக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, அந்த கல்லூரி லைஃப்கள்ல அடிக்கடி என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, நம்ம டைவர்ட் ஆகி என்ன செய்யறோம், நம்ம போய் விடுகிறோம். இங்க பார்க்கும்போது பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு உலகம் அநேக நேரங்கள்ல என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா, உழைக்காம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா, எப்படி குறுகிய மனப்பான்மையோடு நம்ம எப்படி குறுக்கு வழியில என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னா பெரிய பணக்காரன் ஆகலாம், அல்லது நம்ம ரொம்ப உழைப்பை செலுத்தாம எப்படி நம்ம பணக்காரன் ஆகலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, அன்னைக்கு போட்டி போட்டு கொண்டு அந்த மெத்தடை என்ன செய்யறாங்கன்னா கடைபிடித்து கொண்டே இருக்கிறார்கள். ஆதியாகமத்தின் புஸ்தகத்துல ஒரு மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அங்கே யாக்கோபு என்ற ஒரு மனுஷனை குறித்து நாம் வாசிக்கிறோம். அந்த யாக்கோபு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய தாய் தகப்பன் வீட்டை விட்டு புறப்பட்டு போகும்போது ஒரே ஒரு என்ன செய்யறாருன்னா ஒரு கோலோடு கூட என்ன செய்யறாருன்னா போகிறார். அவர் போகும்போது அவர் என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னா அங்க இருட்டிருது. இருட்டின உடனே என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா கல்ல தலைமாட்டுக்கு வச்சுட்டு தூங்குறார். அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு கனவு காண்கிறார். அந்த கனவு, அவருக்கு ஒரு கனவு வருகிறது. அந்த கனவுல அங்க கீழிருந்து மேல் நோக்கி ஒரு பெரிய ஏணி இருக்கு. அந்த ஏணியில தேவ தூதர்கள் ஏறுகிறதும் இறங்குகிறதுமான ஒரு கனவு என்ன செய்து வருது. அப்ப அந்த ஆண்டவர் அங்க மேலிருந்து ஒரு சத்தம் வருகிறது, நீ படுத்திருக்கிற அந்த பூமியை நான் உனக்கு சொந்தமாய் நான் கொடுப்பேன் என்று சொல்லி அங்கே ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறதை பார்க்கிறோம். அப்ப பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த அவர் பெரிய ஒரு திரளான ஜாதியோடு கூட ரெண்டு பரிவாரங்களோடு அநேக மிருக ஜீவன்கள் வருது, பிள்ளைகள், மனைவிமார்கள், இப்படிப்பட்ட அநேக பரிவாரங்களோடு கூட அவர் வருவதற்கு காரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையில அவர் மிகவும் கடினமாக உழைக்கக்கூடிய ஒரு மனிதனா இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு ஈஸியா எந்த விதமான அரசாங்க வேலைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம ஈஸியா என்ன செய்ய முடியாதுன்னா நுழைய முடியாது. ஏன்னா பயங்கர காம்படிஷன்ல உள்ள ஒரு உலகத்துல, போட்டி நிறைந்த ஒரு உலகத்துல நம்ம என்ன செய்யறோம், நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையினால பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நம்ம கடினமா தேவனுடைய ஆசீர்வாதம் ஒண்ணு நமக்கு இருக்கணும். அதே சமயத்துல நாம் கடினமாக உழைக்கக்கூடியவர்களா என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். இந்த யாக்கோபு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய மாமா வீட்டுல போய் என்ன செய்யறாரு அப்படின்னு சொன்னா ஆடுகளை மேய்க்கிறார். அப்ப ஆடுகளை மேய்க்கும் போது அவனுடைய மாமா லாபான் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ என்னுடைய மருமகனா இருக்கிறபடினால என்னை ஓசியா என்ன செய்ய வேண்டாம், நீ வேலை பார்க்க வேண்டாம் சொல்லி உனக்கு கூலி நான் என்ன செய்யணும், கூலி என்ன கொடுக்கணும்னு சொன்ன உடனே அவன் என்ன செய்யறான்னா அந்த மாமாவுடைய இரண்டாவது பெண்ணாக இருந்த ராகேல், நல்ல அழகா இருந்த பெண்ணுக்காக 7 ஆண்டுகள் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா உழைக்கிறத பாக்குறோம். அதுக்கு பின்பதாக அவன் ஏமாற்றப்படுகிறான். மறுபடியும் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா அந்த மூத்த மகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கிறாங்க. ரெண்டாவது மகளுக்காகவும் அவனு 7 வருஷம் உழைக்கிறான். அப்ப அந்த யாக்கோபு அவனுடைய மாமாவுடைய வீட்டை விட்டு வரும்போது அவ்வளவு திரளான ஆடு மாடுகளோடு, ஒட்டகங்களோடு, வேலைக்காரர்களோடு, வேலைக்காரிகளோடு கூட வருவதற்கு காரணம் என்னன்னு சொன்னா அங்க அவன் கடினமா என்ன செய்தான் அப்படின்னு சொன்னா உழைத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். நம்முடைய உழைப்பு ஒரு பக்கம் இருக்கணும், அதே சமயத்துல ஆண்டவருடைய கிருபை நமக்குள்ள என்ன செய்யணும், இருக்கணும். அங்கே வேத வசனம் சொல்கிறது, எந்த ஒரு நன்மையான ஈவா இருந்தாலும் சரி, இன்னைக்கு அநேக நேரங்கள்ல நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் நம்ம அநேக நேரத்துல என்ன நினைக்கிறோம், இது என்னுடைய சம்பாத்தியத்தினால உண்டானதுன்னு சொல்லி நாம நினைக்கிறோம். இல்ல, அதைத்தான் நம்ம தவறாக புரிந்து கொள்கிறோம். நாம் இன்றைக்கு நன்றாக உழைப்பதற்கு ஆண்டவர் நமக்கு இன்றைக்கு நல்ல பலனை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், நல்ல ஒரு கரங்களை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு எத்தனை பேரு கண்கள் இல்லாதவர்களா இருக்கிறாங்க, காது குறைபாடுகளா இருக்கிறாங்க, அல்லது முடவர்களா இருக்கிறாங்க, அல்லது ஒரு கை இல்லாதவர்களாக எத்தனையோ பேர் ஊனமுற்றவர்களா இருக்கிறாங்க. ஆனால் அப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியிலே ஆண்டவர் நமக்கு என்ன செய்யறாருன்னா நல்ல பலனை கொடுத்திருக்கிறார். அதற்காக நன்றி செலுத்தி நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னா கடினமாக என்ன செய்யுங்க, உழைங்க. அப்போது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா உங்களுடைய கனவுகள் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னா நினைவாக நனவாக அதை என்ன செய்யும் சொன்னா மாறும். ஆகையினால இப்படிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்ப சிறு பிராயத்துல இருக்கும்போது அல்லது வாலிப பிராயத்துல இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில என்னென்னலாம் நான் சாதிக்கணும், எதை எதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி நீங்க நினைச்சீங்களோ அப்படிப்பட்ட காரியத்தை மனதிலே கொண்டு நீங்க அதற்காக என்ன செய்யுங்க, நல்ல பிரயாசப்படுங்க. ஆண்டவருக்கு பிரியமுள்ள ஒரு வாழ்க்கை வாழுங்க. அப்போது ஆண்டவர் உங்களுடைய விருப்பத்தை அவர் என்ன செய்வார் அப்படின்னு சொன்னா நிறைவேற்றக்கூடிய ஒரு தேவனா இருக்கிறார். இப்படிப்பட்ட சிந்தையோடு கூட இருந்து நம்ம சோம்பேறித்தனத்துக்கு நம்ம இடம் கொடுக்காம யாக்கோபை போல கடுமையாக உழைப்பதற்கு நம்ம என்ன செய்வோம், நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய கனவுகளை உங்களுடைய வாழ்க்கையிலே அதை நினைவாக நனவாக ஆண்டவர் மாற்றுவதற்கு அவர் வல்லமையுள்ள தேவனாயிருப்பார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.